Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோம். அதே மாதிரி எஸ்எஸ் கம்பெனி இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பரே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஐநூற்றி பத்துங்கிறது நமக்கு ரிசல்ட்டு, ஐநூற்றி அஞ்சு ஒன் ஐநூற்றி ஒன்றுங்கிறது ட்ரா நம்பரு, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ஓல்டு ரிசல்ட்டு. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நமக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது என்னென்னு பார்த்துருவோம். அடுத்து நமக்கு பாருங்கள், இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிசல்ட்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இது ஃபஸ்ட்டு ரிசல்ட். ஃபஸ்ட்டு நமக்கு இதில் எஸ்எஸ்ல அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜீரோ பத்தொம்போது போன வாரம் போன மாதம் பத்து ஒன்பதாம் தேதி அடித்தாங்க இல்லையா, ஒன்பதாம் தேதி அடிக்க வேண்டியது பத்தாம் தேதி அடித்தாங்க அது. அதுக்கப்புறம் வந்து ஐநூற்றி நானூற்றி தொண்ணூற்றி நாலு, அதுக்கப்புறம் வந்து நூற்றி எழுபத்தி மூணு, அதுக்கப்புறம் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நமக்கு இந்த லாஸ்ட் வீக் அடிக்கப்பட்ட அந்த ரிசல்ட்டும் நமக்கு இன்றைக்கி இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டில் அடித்தாங்க இல்லையா, அதுவும் ஒரே மாதிரி வந்துருந்துச்சு. ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பத்து அதே பேஸ் தான் நமக்கு ஆடுறாங்க. அப்போ நமக்கு அதில் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நமக்கு அறுநூற்றி பத்து அப்படிங்கிற நம்பரும், அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இதில் என்ன மேட்ச் ஆகிருந்தது அப்படின்னா எட்நூற்றி இருபத்தஞ்சி. சரிங்களா? அந்த அந்த ஐநூற்றி அறுநூற்றி பத்து எட்நூற்றி இருபத்தஞ்சி அதையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். அடுத்து ஆமாம் எட்நூற்றி இருபத்தி அஞ்சு, அடுத்து வந்து அறுநூற்றி பத்தா, ஆமாம் அறுநூற்றி பத்து போட்டிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்குமே சேம் மெத்தடில் நம்ம கொண்டு வந்தோம். அதே மாதிரி ஏதாவது வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். பட் நம்ம இந்த மெத்தடையும் கொஞ்சம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இது மாதிரி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குன்னா எட்நூற்றி ஐம்பத்தி எட்நூற்றி இருபத்தி அஞ்சு, அடுத்து அறுநூற்றி பத்து. சரியா? பட் இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனாலும் எடுத்துக்கங்க. சரியா? வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குன்னு. இது எஸ்எஸ் கம்பெனி இல்லையா, எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் நமக்கு சர்வசாதாரணம் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்று, அடுத்து நமக்கு ஐநூற்றி பத்து ஐநூற்றி ஒன்று. அப்போ தொடர்ந்து வந்து ஒன்றாம் நம்பர் மூணு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா. அப்போ வந்து அஞ்சாம் நம்பர் ரெண்டு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ இதெல்லாம் நம்ம கணக்கு கால்குலேட் பண்ணி தான் ஆகணும். பட் அதை மாதிரி மேட்ச் ஆனால் கூட நமக்கு அதிகமான வின்னிங் நம்பர்ஸ் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் எடுத்துட்டாங்க. நீ பி போர்டில் மட்டும் சி போர்டில் மட்டும் ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நேற்று ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அடுத்து நமக்கு ஒன்பதாம் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் நாலு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு நாளை ஒரு நாள் இருந்தால் நமக்கு பெண்டிங் ஆகும். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு. அப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் பத்து. அப்போ நம்ம ரெண்டு நம்பர் இதில் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் பத்து, சி போர்டில் பத்து. அப்போ இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சி போர்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ ஆறாம் நம்பர் இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக நமக்கு வந்துச்சு இல்லையா? நமக்கு போன வாரத்தில் அடிக்கப்பட்டாங்க, அறுநூற்றி பத்து அப்படின்னு அடித்தாங்க, முப்பத்தி ஒன்றாந்தேதி அடித்தாங்க இல்லையா? அப்போ அப்போ வந்துச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பதினொன்று, பி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. சரியா? இப்போ இதுலேயும் நமக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டில் முப்பத்தி எட்டு. இதில் வந்து ஒரு போர்டு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இது நாளையோட சேர்த்து ரெண்டு போர்டு ஆகிற வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து நமக்கு ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் இருபத்தி ஏழு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் வந்து நமக்கு பதினெட்டு. சரி, அஞ்சு. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு நம்பருமே நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நிற்கிது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி நிறைய சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து நம்ம கார்த்திகையில் தான் நமக்கு வந்து இந்த வருடம் பிறந்திருக்கு. அதனால் நிறைய வெப்பச்சலனங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஃபயர் ஃபயர் மூலியமாக வந்து விபத்து நடக்கிறது, அந்த தீ மூலியமாக நிறைய டிசாஸ்டர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இந்த வருஷத்தில் இருக்கும். அதை தான் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க எல்லா ஜோதிடரும். ஏன்னா இந்த அது மாதிரியான ஒரு வெப்பநிலை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வருஷமாக இருக்க போகுது. சரியா? அதையும் நம்ம ப்ரொடிக்ஷனில் சேர்த்து வரோம். அதே மாதிரி உங்களுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து நமக்கு ஒவ்வொரு பன்னிரெண்டு ராசிக்கும், அதாவது பன்னிரெண்டு ராசி நூற்றி எட்டு பாதத்துக்கும் சேர்த்த மாதிரி நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்குறோம். அது உங்கள் லைஃப்பில் அன்றாட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்கும். அது போக உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பரும் கொடுக்குறோம், அதிர்ஷ்ட கலர் கொடுக்குறோம், அதிர்ஷ்டமான திசைகள் கொடுக்குறோம். இதெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் கொடுத்துட்டு வரோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரியா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. காரணம் என்னென்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி ஏழு, அதே மாதிரி பன்னெண்டு. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் நமக்கு மூணாம் நம்பரில் தான் இருக்குது இப்போதைக்கு. பட் அது மாதிரி இருந்துச்சுன்னா மூணாம் நம்பர் எடுத்துக்கலாம். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லைங்க எனக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏன்னா சி போர்டு அதிகமாக இருக்குல்ல, அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது இப்படி தான் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். மூணு எட்டு அப்படிங்கிற நம்பரில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து ஐநூற்றி பத்து, அதாவது இரநூத்தி எண்பத்தி ஒன்று இதில் ஒன்றாம் நம்பர், ஐநூற்றி பத்து இதில் ஒன்றாம் நம்பர், ஐநூற்றி ஒன்று இதில் ஒன்றாம் நம்பர், மூணுலேயுமே வரிசையாக ஒன்றாம் நம்பர் இருக்கா? கண்டிப்பாக இதை மேட்சாக கூட ஒரு நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பட் அதை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. அதனால தான் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் இந்த இடத்துங்க. ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் ஒன்றாம் நம்பரும் ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு ட்ரா நம்பரில் என்ன கிடச்சிருக்கு அது மாதிரி தான் வருது இல்லையா? Trial number, draw number, old result, இது மூணுமே ஒரே மாதிரியான சில சிம்டம்ஸை காமிக்கிறதுனால அது நான் அதை எதிர்பார்க்குறேன். அது மாதிரி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி தான் அஞ்சாம் நம்பரும். அஞ்சாம் நம்பருக்கும் நம்ம என்ன கிடக்கும்னா அதுதான் கணக்கு தான். இப்போ இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு அஞ்சு, அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்லேயும் நமக்கு அஞ்சு தான் கிடச்சிருக்கு, தொள்ளாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இங்கே எழுதுனீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நமக்கு மேட்ச் ஆகும். அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம டோட்டலாகவே கொண்டு வரோம். சரியா? அது மாதிரி ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு. ஏன்னா அதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நிற்கிது. நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன அடித்தாங்க, ஐநூற்றி பத்துன்னு அடித்தாங்களா?
இப்போ அஞ்சுக்கு ஏழு, ஜீரோக்கு ஏழு, ஒன்றுக்கு ஏழுங்கிற நம்பரும் நமக்கு பர்டிகுலராக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம என்ன சொல்கிறோம் உங்களுக்கு. அது மாதிரி ஏழாம் நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கூட கிடைக்கலாங்கிறதுனால ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் இருக்குது அப்படின்னு எடுத்துங்க. உங்கள் கணக்கில் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆனால் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் சரியா, அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் தான் இப்போ சொல்லிட்டேன், இந்த மாதிரி தான் வருதுன்னு அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சேம் டைம் உங்களுக்கு மேட்ச் ஆனால் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி பதினேழு, நூற்றி எழுபத்தி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி எழுபத்தி மூணு, அடுத்து வந்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தி மூணு, அடுத்து வந்து முந்நூற்றி பதினஞ்சு, ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, எழுநூற்றி முப்பத்தி ஐம்பத்தி மூணு சரியா. பட் இந்த மாதிரி ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசி ஏசியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு, பதினேழு, எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, பதினேழு, எழுபத்தி மூணு, பதிமூணு, ஐம்பத்தி பதினஞ்சு, எழுபத்தி ஒன்று, முப்பத்தி அஞ்சு, எழுபத்தி மூணு, முப்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்று, பதினஞ்சு, இது மாதிரி தான் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்க, இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக முதல் ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி அஞ்சு ஒன்று ஜீரோ ஐநூற்றி பத்து, ஐநூற்றி பத்துக்கு ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. அன்றைக்கி நமக்கு வந்தப்போ வந்து நமக்கு அறுநூற்றி பத்துன்னு கொடுத்தாங்க போன வாட்டி நமக்கு. இப்போ வந்து ஐநூற்றி பத்துன்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். கொஞ்சம் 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 வித்தியாசமாக தான் கொடுத்துருக்காங்க. பட் நாமளும் வேறு ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு செட்டிலான நம்பரை தான் நம்ம எதிர்பார்த்தோம், ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இந்த ட்ராவில் ஃபஸ்ட்டு அஞ்சு நம்பருக்கு மூணாம் நம்பர் வருமா? கண்டிப்பாக வரும். அடுத்து ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஓகே சூப்பராக வரும். ஜீரோக்கு மூணு ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பர் அஞ்சுக்கு ஏழு, ஒன்றுக்கு ஏழு, ஜீரோக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ஜீரோக்கு ஒன்று, இது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று ஏழு ஏழு மூணு ஏழு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பும் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி நம்பர்களும் நமக்கு இதில் மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே வந்து நமக்கு வின்னிங் வரக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கலாங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கும் இது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஐநூற்றி பத்துக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுவாக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.